உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். எடுத்துக்கொள்வோம். ரோமர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து நாம் வாசிக்க போறோம். அதற்கு முன்பாக அதுல இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க.
ரோமர் பத்து இருபத்தொன்னு.
ஆ
இஸ்ரவேலரை குறித்தோ
இஸ்ரவேலர்களை குறித்தும் கீழ்ப்படியாதவர்களும் எதிர்த்து பேசுகிறவர்களும் இருக்கிற ஜனங்களிடத்திற்கு நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன் என்று.
கீழ்ப்படியாதவர்களோ எதிர்த்து பேசுகிறவர்களும் இருக்கிற இருக்கிற ஜனங்களிடத்திற்கு நாள் முழுவதும் என் என் கைகளை நீட்டினேன் அவன் சொல்லியிருக்கிறான்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இஸ்ரவேலர்களை குறித்து எதை குறித்தான்?
இஸ்ரவேலர்களை குறித்தோ
தேவ பிள்ளைகளிடத்துல என்ன கிடையாதா?
கீழ்ப்படிதல்.
என்ன கிடையாதா?
கீழ்ப்படிதல்.
என்ன கிடையாதா?
கீழ்ப்படிதல்.
கேகானா கேட்கிற பிள்ளைகள், செவி கொடுக்கிற பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் இருக்கிறார்கள். கேட்கிற பிள்ளைகள், செவி கொடுக்கிற பிள்ளைகள் என்ன இருக்கிறாங்களா?
பிள்ளைகள்.
கீழ்ப்படியாமல் இருக்கிறார்கள்.
எதிர்த்து
எதிர்த்து எப்படிங்க?
எதிர்த்து பேசி
எதிர்த்து பேசுகிறவர்கள். ஆமென்.
ஆமென்.
இதற்குண்டான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எடுத்து அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த பதினேழாவது வசனத்தை வாசிங்க.
பதினேழாவா?
உம் ஆதலால்
ஆதலால் விசுவாசம் கேள்வினாலே வரும்,
விசுவாசம் கேள்வினாலே வரும்.
கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும்.
ஆ இப்படி இருக்க அவர்கள் கேள்விப்படவில்லையா?
இப்படி இருக்க அவர்கள் கேள்விப்படவில்லை என்று கேட்கிறேன்.
ஆ ம் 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 ம்
கேள்விப்பட்டார்கள். அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்துக்கு கடைசி வரைக்கும் செல்லுகிறது.
ம்
இஸ்ரவேலர் அதை அறியவில்லையா
இஸ்ரவேலர் அதை அறியவில்லையா?
என்று கேட்கிறேன்.
ஆ அறிந்தார்கள்.
அறிந்தார்கள். முதலாவது மோசே, எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை கொண்டு நான் உங்களுக்கு எரிச்சல் உண்டாக்குவேன், புத்தியீனமுள்ள ஜனங்களாலே கோபமூட்டுவேன்.
முதலாவது ம் ஆ ஆ உங்களுக்கு ஆமென்.
இல்லையா? எல்லாம் நாங்க என்ன பண்ணியிருக்கிறோம்? மோசேயுடைய நியாய பிரமாணத்தை அறிந்திருக்கிறோம். ஆனா என்ன பண்றது இல்ல, செவி கொடுக்கிறது இல்ல. சத்தியத்தை அறிந்திருக்கிறோம், ஆனா சத்தியத்தின்படி நாங்க என்ன பண்ணல, நடக்கிறது கிடையாது. அங்க என்ன சொல்லப்படுது பாருங்க அழகா, அந்த வார்த்தையை நீங்க கவனிச்சீங்கன்னா, நான் உங்களுக்கு எரிச்சலை உண்டாக்குவேன்.
உண்டாக்குவேன்.
எதை உண்டாக்குவேன்?
எரிச்சல் உண்டாக்குவேன்.
எரிச்சலை உண்டாக்குவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? எரிச்சலை உண்டாக்குறதுன்னு என்ன அர்த்தம்? சீண்டி பாக்குறதா?
கோபத்தை
கோபத்தை கிண்டி பாக்குறதா?
கிளவி
கிண்டி கிண்டி
கிளறி பாக்குறதா? அப்போ ஒரு நல்ல ஒரு பிரசங்காரியோ இல்ல ஒரு நல்ல சகோதரனையோ ஒரு நல்ல கணவனையோ ஒரு நல்ல மனைவியோ அந்த வீட்டில் இருக்கிற நபர்கள் சீண்டி பார்த்தால் அவர்கள் சாதாரணமா இருக்கும்போது என்ன ஆயிடும்? எரிச்சல் ஆவார்கள், கோபம் அடைவார்கள் இல்லையா?
எரிச்சல் ஆவார்.
அதுபோல தேவனுடைய நியாய பிரமாணத்தை கேட்டு கற்றுக்கொண்டு அந்த சத்தியத்தின்படி நீங்க நடக்கலன்னா உங்க மேல யார் எரிச்சலா இருப்பார்?
கர்த்தர் எரிச்சல் ஆவார்.
யாரு?
தேவன்.
நல்லா தெரியுமா? மாற்றம் இல்லையா? அப்ப ஏன் ஆண்டவர் நம்ம மேல எரிச்சலா இருக்கிறனால்தான் நம்முடைய ஆசீர்வாதம் தடை. எது தடை? ரட்சிப்பு தடை, பொருளாதார தடை, சரீர பலவீனமான தடை, ஆவிக்குரிய வாழ்க்கை தடை. இதெல்லாம் எங்கிருந்து வருகிறதுனா என்ன, அங்க என்ன சொல்லப்படுதுங்க? கீழ்ப்படியாதவரும் எதிர்த்து பேசுகிறவர்களுமாக இருக்கிற.
பேசி
என்ன?
கீழ்ப்படியாதவர்களோ
எதிர்த்து
பேசுகிறவனுமாய்
பேசுகிறவர்களுமாய்.
பேசுகிறவர்கள். அப்போ தேவனுடைய வார்த்தை என்னன்னா, முழுமையா நீ சத்தியம் கேட்டு முடிந்து நீ வீட்டுக்கு போய் நீங்க மறுபடியும் திரும்ப வந்தாலும் எப்படி இருக்கணும்? அதை குறிச்சு பேசக்கூடாது, அதை ஆராயணும். அதை என்ன பண்ணணும்? ஆராயணும். அதுக்குண்டான விளக்கத்தை நீ தேடணும். அப்படி ஒருவேளை உனக்கு அதுல ஒரு டவுட் இருக்கும்போது என்ன பண்ணணும்? தேவ சமூகத்துல முழங்கால் படியிட்டு கேட்கணும். சரிங்களா? சரி, ஆகட்டும். இப்ப நான் உங்களுக்கு செய்திக்கு வருகிறேன். இங்கு இஸ்ரவேலர்களை குறித்து, யாரை குறித்து?
இஸ்ரவேலரை.
ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு கிறிஸ்துவ பிள்ளைகளை குறித்து தான் பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் எரிச்சல் அடைகிறீர்கள், நீங்கள் என்ன பண்றீங்க? கீழ்ப்படியாமல் போகிறீர்கள் இல்லையா? ஆண்டவர் ஒரு மனுஷனை பார்த்து கேட்டார். யாரை பார்த்து கேட்டார்? படைத்த படைத்த உடனே முதல் படைப்பு
ஆதாம்.
ஆதாமாவால் படைச்சிட்ட பிறகு அடுத்த ஒரு தலைமுறை வருது. அந்த என்ன கேட்டாரு?
உன் முக நாடி ஏன் வேர்க்கிறது?
உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாய் எரிச்சல் உண்டாயிற்று?
உனக்கு ஏன் ஆஹ்
உன் முகநாடி ஏன் வேறுபட்டது?
என்னங்க, உனக்கு ஏன்
எரிச்சல் உண்டாயிற்று
எரிச்சல் உண்டாயிற்று.
எரிச்சல் உண்டாயிற்று?
உண்டாயிற்று ஏன் வேறுபட்டது?
முதலாடி ஏன் வேறுபட்டது? யார கேட்கிறார் ஆண்டவர்?
காயின்
எதுக்காக,
சகோதரனுடைய
எதனால எரிச்சல் வந்தது? அவருக்கு தெரியாதா? அவனுக்கு எரிச்சல் வந்ததுக்கு காரணம் என்ன?
அவரோட அவன் பலியை அங்கீகரிக்கல.
பலியை
ஆஹ் அப்ப கீழ்ப்படியாதவருடைய பலிகளை கடவுள் அங்கீகரிப்பதில்லை. எதிர்த்து பேசுறவர்களுக்கு வார்த்தைகளுக்கு தேவன் செவி கொடுப்பதல்ல. அப்ப நாம் தேவனிடத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோ கீழ்ப்படிதோ எதிர்த்து பேசாமல் இருப்பதும். அல்லையா? நம்ம ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணியிருக்காரு, நீங்க என்ன பண்ண, யாருக்குமே பயப்படக்கூடாது, கேள்வி கேட்கணும்ட்டு. அது என்ன கேள்வி கேட்கணும்? பயப்படாத கேள்வி கேட்க சொன்னாரு. ஆனா கீழ்ப்படியாமல் இருக்குன்னு சொல்லல, எதிர்த்து பேசணும்னு சொல்லல. உங்க ஊழியக்காரர் என்ன சொல்லியிருக்காரு? யாருக்கும் பயப்படாத, எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் என்ன பண்ணு, பதில் சொல்லு. ஆனா அவர்களுக்கு கீழ்ப்படியாம அவர்கள்கிட்ட நீ என்ன பண்ணாத, எதிர்த்து நின்று விதண்டாவாதம் பேசாத. அப்போ படைக்கப்பட்ட படைப்பினுடைய இவனுடைய காணிக்கையை கடவுள் அங்கீகரிக்கல, இவனுடைய காணிக்கைய.
அங்கீகரிக்கணும்.
அப்ப என்னுடைய துதி ஜெப சத்தத்தை தேவன் அங்கீகரிக்கலைன்னா நான் ஏதோ ஒரு பழுதற்றான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறேன்னு அர்த்தம். அதானே ரீசன், அதானே. இப்ப என் ஜெபத்தை துதிகளை ஆண்டவர் பிரியப்படணுமா பிரியப்படுறதா?
பிரியப்படணும்.
வேதம் என்ன சொல்லுகிறது? துதிகள் மத்தியில்,
வாசம் பண்ணுகிற
வாசமா இருக்கிறது.
எதிர் மத்தியில?
துதிகளின் துதியில் பிரியமா இருக்கிறது.
ஆஹ் அப்ப என் துதியில பிரியப்படணும் இல்லையா? என் துதியில பிரியப்படாம ஏன் அவர் எரிச்சலா இருக்கிறாரு? அவர் எரிச்சலா இருக்கிறார், நாம் எரிச்சலா இருக்கிறோமா?
காயின் எரிச்சலா ஏன் எரிச்சல்?
ஆண்டவர் என்ன கேட்கிறாரு? ஏன் எரிச்சலாக இருக்கிறாய்? ஏன் எரிச்சலாக இருக்கிறாய்? ஏன் எதிர்த்து பேசுகிறாய்? ஏன் கோபமாக இருக்கிறாய்? யார் கேட்கிறாரு? யார் கேட்கிறாரு?
கர்த்தர் எங்களை பார்த்து கேட்கிறார்.
அப்போ தேவன் எரிச்சலா இல்ல, தேவனை எரிச்சல் மூட்டக்கூடிய கோபத்தை உண்டாக்கக்கூடிய காரியத்தை நான் என்ன பண்றேன்? அதனாலதான் யோனானை பார்த்து கேட்டார், யோனானே நீ எரிச்சலா இருப்பது நல்லதல்ல. என்ன சொல்றாரு? எரிச்சலா இருப்பது நல்லதல்ல. அன்னைக்கு அவங்கள பார்த்து போக மாட்டேன்னு சொன்னேன், அன்னைக்கு அவங்க பட்டணத்துக்கே போக மாட்டேன்னு சொன்னேன், அவங்க கிட்ட போய் பேசவே மாட்டேன்னு சொன்னேன். எப்ப பட்டணத்துக்கு போய் பேச ஆரம்பிச்சியோ இப்ப நீ யாருக்கிட்ட எரிச்சலா மாறுற? சொல்றது புரியுதா? அப்போ இந்த யோனானுடைய பிரச்சனை, முதல் போக மாட்டேன்னு சொன்னவன் ஜனங்களை கண்ட பிறகு என்ன பண்ணிடான்? ஜனங்களை சார்ந்துடுறான், கடவுளை மறந்துடுறான். நட்பு அதுதான், நமக்கு ஏற்படக்கூடிய உறவுகள் அதுதான், நம்ம நேசிக்கக்கூடிய காரியம் அதுதான். நம்ம நேசிக்க ஆரம்பிச்ச பிறகு நம்மளுடைய நேசம் என்ன பண்ணுதுங்க? ஆண்டவர்கிட்ட போகாம மனுஷன்கிட்ட வரும்போது இந்த மனுஷன் நம்ம கிட்ட சரியா பேசலாம், இந்த மனுஷன் மேல எரிச்சல் அடைகிறான். இந்த எரிச்சல் என்ன பண்ணுதுங்க? தேவன் பக்கத்துல போய் சமூகத்துல போய் நிக்குது. யார் சமூகத்துல நிக்குது? தேவ சமூகத்துல. அப்ப தேவன் கேட்கிறார், அப்பா ஏன் இது எரிச்சலா இருக்குது? யாக்கோபா தான் சொல்லுவான், நேற்றை முகமோது இன்றை முகம் வேறுபட்டு இருக்கிற அப்படின்னா அது கோபம் உள்ள டெரரான முகமா காணப்படுகிறது.
வேறுபட்டது.
எப்படி காணப்படுது? அப்ப அந்த எரிச்சல் கோபம் எங்கிருந்து வருதுன்னா கீழ்ப்படியாமல் எதிர்த்து பேசுகிறனால. நல்லா நீங்க பாருங்க, சில முகங்களை கோவப்பட்டு பேசும்போது கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். நீங்க ஏன் முகத்துடைய எரிச்சல், ஏன் முகத்துடைய எரிச்சல்? கீழ்ப்படியாதனாலும் எதிர்த்து பேசுகிறனால என்ன நடக்குதுங்க?
பேசு.
நம்முடைய டோட்டல் ஆசீர்வாதங்கள் இழக்கிறோம். அதில் இழந்த ஒரு காரியத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு ஜெபம் பண்ண விரும்புகிறேன். எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிங்க. ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்று,
இதோ பெலிஸ்தர்,
அதுக்கு முன்னாடிதான் இருபத்தி ரெண்டுல கல் இருபத்தி மூணு வாசிங்க.
நீ என்னிடத்தில் இரு,
நீ என்னிடத்தில் இரு, பயப்பட வேண்டாம், என் பிராணனை வாங்க தேடுகிறவன் ஆ
பயப்பட வேண்டாம். என் பிராணனை வாங்க தேடுகிறவனே உன் பிராணனை வாங்க தேடுகிறான்.
உன் பிராணனை வாங்க தேடுகிறான்.
நீ என் ஆதரவிலே இரு என்றான்.
என்ன சொல்றாங்க? நீ என் ஆதரவிலே இரு என்றான்.
இரு என்றான் என்றான்.
ஆ இப்ப வாசிங்க இருபத்தி இதோ பெலிஸ்தர்
இதோ பெலிஸ்தர் கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ணி களஞ்சியங்களை கொள்ளையிடுகிறார்கள் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது.
ஆ ம் ம் ஆ நான் போய் ஆ ஆ
அப்பொழுது தாவீது, நான் போய் அந்த பெலிஸ்தரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதுக்கு கர்த்தர், நீ போய் பெலிஸ்தரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று தாவீதுக்கு சொன்னார்.
ஆ கர்த்தர் நீ போ ஆ ஆ கவனிங்க, தாவீதுக்கும் கடவுளுக்கும் ஒரு சரியான பயங்கரமான ஒரு கனெக்ட் உண்டு. யாருக்கு? தாவீதுக்கும் கர்த்தருக்கும். எபினேசருக்கும் ஏசப்பாவுக்கும் ரொம்ப கனெக்டான ஒரு இது இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்னா போய் எப்பப்ப என்ன பண்ணுவேன், இந்த பிரேயருக்கு போலாமா, எங்க வீட்டுல போய் ஜெபிக்கலாமா அப்படின்னு கேட்பேன். எப்படி கேட்பேன்? இதுதான் ஆர்வம், ஆசீர்வதிக்கப்படுகிற நேரம். சொல்லுங்க, இப்ப நீங்க சொல்லுங்க, உங்க வார்த்தையை சொல்லி பாருங்க. எனக்கு எனக்கு ஒரு கோலியாத்து எலும்பி இருக்கான், எனக்கு ஒரு கோலியாத்து எலும்பி இருக்கிறான், பிரச்சனை எலும்பி நிற்குது. நான் யாருக்கிட்ட போய் கே கேட்க போறேன்? நான் யார்கிட்ட கேட்க போறேன்? அப்படியா கேட்டீங்க? கர்த்தர்கிட்ட கோலியாத்தை பத்தி கேட்டீங்க? யார்கிட்ட கேட்டீங்க? ஃபர்ஸ்ட் யார்கிட்ட போய் கேட்டீங்க? முதல் முதல் என் கண்களுக்கும் என் கா பாரியத்துக்கும் எது நெகட்டிவா ரோலா தெரியுதோ முதல் நான் முழங்கால் படிட்டு என்ன பண்ணோம், ஆண்டவரே இது ஏன் சம்பவிக்கிறது, இது எனக்கு ஏன் தெரிகிறது என்று தெரிந்து கொள்ளுகிறவர்கள் ஆவிக்குரிய அபிஷேகம் பெற்ற தெய்வ பிள்ளைகள். நீங்கள் எந்த பிள்ளைகள்?
நீங்க எந்த பிள்ளைங்க? இவன் கேட்கிறான், யாரு?
தாவீது.
தாவீது. அவன் என்ன சொல்றான்? களஞ்சியத்தை கொள்ளையடிச்சுட்டாங்க, ஆஹ் சாப்பிடுற ஆகாரத்துக்குண்டானதே கொள்ளையடிக்கப்பட்டுச்சு. அப்ப கொள்ளையடிக்கப்பட்ட இடத்துல இவன் இவனை யார்? யுத்த வீரன் யாரு? போய் எல்லாத்தையும் யுத்தம் பண்ணி ஜெயிக்கக்கூடிய திறமைசாலி வளர்த்துக்கிட்டான். ஆனா திறமையை வளர்த்துக்கிட்டாலும் அவன் யாரை நம்புறான்?
கர்த்தரை நம்புறோம்.
ஆஹ் நீங்க
நாங்களும் கர்த்தரை நம்புறோம்.
நம்புறீங்களா? இப்ப ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. என்ன?
அப்பொழுது தாவீது
அப்பொழுது தாவீது, நான் போய் அந்த பெலிஸ்தரை முறியடிக்கலாமா என்று
அப்பொழுது தாவீது, நான் போய் அந்த பெலேஸ்தரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்திலே விசாரிக்க விசாரிக்கிறதுக்கு கவனிங்க, யாரை முறியடிக்கலாம்னு கேட்டான்.
என்று கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதற்கு விசாரிக்கிறதுக்கு விசாரிக்கிறதுக்கு கர்த்தர் பெலிஸ்தரை முறியடிக்கலாம்.
நீங்க யாரை முறியடிக்கிறது கர்த்தர்ட்ட கேட்டீங்க?
கோலியாத்தை.
கேட்டீங்களா? முறியடிச்சீங்களா?
ஆமென்.
ஆஹ் அம்மே நிலையிலையோ அதுக்கு தேவனிடத்திலிருந்து உத்தரவு வரணும். யாரிடத்துல இருந்து உத்தரவு வரணும்?
உத்தரவு வரும்.
அந்த உத்தரவு வார்த்தையாக வரணும், இல்ல வசனமாக வரணும், இல்ல நம்முடைய மனம் என்ன பண்ணணுங்க, நிறைவுள்ளதாக மாறணும். அப்ப என் பிரச்சனை வரும்போது முதலாவது நான் என்ன பண்ணணும்? தேவனிடத்தில் தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் தெய்வ மனுஷன்கிட்ட போய் நிக்கணும். யார்கிட்ட போய் நிக்கணும்? என் வழியை முதல் நான் என்ன பண்ணணும்? என் கடவுளுக்கு ஏசப்பாக்கு நான் வெளிப்படுத்தி காட்டணும். ஏசப்பா, இந்த வழி எதனால வந்து எனக்கு தெரியல, ஒருவேளை எனக்கு அந்த ஞானம் அறிவு ஆற்றல் இல்லாம இருக்கலாம், ஆனா நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதனிடத்தை நான் கேட்கிறேன் என்று சொல்லி நீங்க கேட்கும் பொழுது தேவனுடைய காரியம் தெளிவாக நமக்கு நாங்க சொல்ற கர்த்தர், நீ போய் யாரை முறியடிப்பாய்?
பெலிஸ்தரை முறியடித்து
நீ போ, பெலிஸ்தியரை முறியடித்து
ஆஹ்
கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று தாவீதுக்கு சொன்னார்.
ஆஹ் யார்? இப்ப தேவன் சொல்லிட்டாரு. இப்ப தேவனுடைய கூட இருக்கிற தாவீது மனுஷன் பாருங்க, வாசிங்க.
ஆனாலும் தாவீதின் மனுஷர் அவனை நோக்கி, இதோ நாங்கள் இங்கே யூதாவிலே இருக்கும் போதே பயப்படுகிறோம்.
ஆஹ் தாவீது மனுஷன் அவனை நோக்கி, இதோ நாங்கள் ஆ ஆ
நாங்கள் பெலிஸ்தருடைய சேனைகளை எதிர்க்கிறதற்கு கேகிலாவுக்கு போனால் எவ்வளவு அதிகம் என்றார்கள்.
ஆ ஆ ஆ என்னங்க என்னவா?
இங்க இருக்கும்போதே பயப்படுறோம்.
தேவனிடத்துல உத்தரவு வாங்கிட்டு வந்த பிறகு இப்ப இந்த மனுஷனை யார் பயமுறுத்துறா?
கூட இருக்கு.
புரியுதுங்களா? ஜெபிக்கிற பிள்ளைங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க. உன் ஜெபத்தை பண்ண விடாம தடை செய்வது கூட இருக்கிறவங்க தான். உன்னை ஆலயத்துக்கு வர விடாம தடை செய்வதும் கூட இருக்கிறவங்க தான். உன் ஆவிக்குரிய வாழ்க்கை முன்னேற்றம் விடாம இருப்பதும் கூட இருக்கிறவங்க தான். இவ்வளவு பேரை தேவன் உத்தரவு கொடுத்த பிறகு அவங்க எதை முன்னாடி வைக்கிறாங்க தெரியுங்களா? ஃபர்ஸ்டே ஏற்கனவே நாங்க எதுக்கு பயந்துருந்தோம்?
எதுக்கு பயந்திருந்தான்?
யூதாவில் இரு.
எந்த மனுஷனுக்காக? யூதால இருக்கும்போது என்ன பண்ணான்? பெலிஸ்தரை கண்டு நம்ம பயந்தோமே, அவங்கள காட்டிலும் இவங்க யாரு? அப்ப கிறிஸ்துடைய வாழ்க்கை என்ன அர்த்தம் இல்லையா? ஐயா, அன்னைக்கு இருந்த பிரச்சனை காட்டி இன்னைக்கு பெரிய பிரச்சனை தான் நம்ம பேசலாம். அந்த பிரச்சனையை என்னால சமாளிக்க முடியல, இதை நான் எப்படி சமாளிப்பேன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். அன்னைக்கே அந்த வியாதி சுகம் கிடைக்கல, இந்த வியாதி சுகம் கிடைக்குமா இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். ஆண்டவர் என்ன சொல்றாரு? அன்னைக்கு நான் தான், இன்னைக்கு நான் தான், கடைசி நான் தான்.
ஆமென், ஆமென், அல்லேலூயா.
உனக்கு வியாதி வேணா வந்துட்டு இருக்கலாம், ஆனா நான் என்ன பண்ண மாட்டேன், மாற மாட்டேன். புது புதுமான வியாதிகளா வரலாம், ஆனா நீ கூப்பிடுற குரல் எனக்கு கேட்கும், என் குரல் உனக்கு கேட்கும்.
ஆமென்,
யார் குரல் கேட்கணும்? தேவனுடைய குரல் உனக்கு கேட்கணும். ஆனா தாவீதுக்கு கேட்டது, ஆனா ஜனங்களுக்கு கேட்கல. ஊழியக்காரருக்கு கேட்குது, கேட்கிற விசுவாசிகளுக்கு கேட்கல. இதுதான் பிரச்சனை. அடுத்த வசனம் தெளிவா சொல்லுது பாருங்க.
அப்பொழுது தாவீது திரும்பவும் கர்த்தரிடத்தில் விசாரித்த போது
அப்போது தாவீது கவனிங்க, இப்ப அவனுக்குள்ள என்ன வந்துச்சு? என்ன வந்துச்சு? நம்பிக்கையற்ற சூழ்நிலை யாரு உருவாக்கிட்டாங்க? எல்லாரும் அப்ப என்ன எந்த அளவுக்கு பேசிருப்பாங்க? ஏன்னா இவன்கிட்ட பெரிய படபலன் கிடையாது. ஒரு ஆயிரம் பேரோ ரெண்டாயிரம் பேரோ கிடையாது, இருக்கிறதா முந்நூறு பேர். எத்தனை பேரு? ஒரு குறிப்பிட்ட தொகையை வச்சிருக்கிறான். அப்ப அவங்க பெரிய படை வீரர்கள். இப்ப மனுஷ நம்ம எதை யோசிக்கிறோம்? சத்துருவானே நமக்கு பெரியவனாக காணப்படுகிறோம் நம்ம சொல்லுகிறோம், கோலியாத்து பெருசா காணப்படுகிறோம்னு சொல்லுகிறோம். ஆனால் தேவன் அதை காட்டில பெரியவர் என்று நீ நம்பணும். அப்ப இந்த நம்பிக்கை எங்க வருகிறதுங்க? போய் உட்கார்ந்து ஜெபிக்கிற இடத்துல வருது.
ஆமென்.
திரும்ப தன்னை என்ன பண்றான்? தேவனிடத்துல போய் தன்னை விசாரிக்க போறான்.
விசாரிக்க.
ஒருவேளை நான் மானுஷமா முடிவு எடுத்துட்டேன்னா, இல்ல கர்த்தருடைய வார்த்தை எனக்கு மானுஷமா வெளிப்பட்டதா, எனக்கு தேவன் மீண்டும் என்ன பண்ணணும்? அதுதான் ஜெபம். அதை நீங்கள் சரியாக செய்யும் பொழுது தேவன் சரியான பாதையை காட்டுவார். வாசிங்க, முடிச்சலாம், ஜெபிக்கலாம். வாசிங்க.
அப்பொழுது தாவீது திரும்பவும் கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் அவனுக்கு உத்தரமாக, நீ எழுந்து கேகிலாவுக்கு போ, நான் பெலிஸ்தரை உன் கையில் ஒப்புக் கொடுப்பேன் என்றார்.
அப்பொழுது தாவீது திரும்ப கட்டடத்துக்கு ஆ கர்த்தர் அவனுக்கு ஆ நீ எழுந்து போ. உற்சாகமா கரந்துட்டு. அப்போ ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன கிடையாது? மனுஷனை நம்ப மாட்டான். ஜெபிக்கிற பிள்ளைகள் மனுஷனை சார்ந்து இருக்க மாட்டான். மனுஷன் சொல்ற வார்த்தை கேட்டு ஜெபத்தை விட மாட்டான். அப்ப அவன் என்ன பண்ணான்? திரும்ப யாருக்கிட்ட போய் உட்காருவான்? அப்படிப்பட்ட கூட்டமாக நீங்கள் நான் வளரணும்.
ஆமென்.
கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென்.